Hi friends and families, welcome back to my channel. நாங்கள் Luxembourg வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கண்ட்ரீஸ் போயிருக்கோங்க. அதில் என்னோட பர்சனல் ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா France தான். ஒன்ஸ் நீங்கள் Paris என்ட்ரு ஆனீங்கனாலே அந்த சிட்டியெல்லாம் நீங்கள் சுற்றி பார்க்கும்போது ஒரு ஃபேரி டேல்குள்ளே உள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த பில்டிங்காக இருக்கட்டும், ரோடாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுவும் இப்போ நம்ம போகிற ஸ்பாட் பார்த்தீங்கன்னா இன்னமுமே அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி ஒரு ஸ்பாட் தான். இங்கே அழகழகான பெயிண்டிங்ஸ்லாம் கூட இருக்கும். ஆனால் ஆமாங்க, நம்ம வேர்ல்டுலேயே இருக்கிற லார்ஜஸ்ட் museum Louvre museum க்கு தான் போயிட்டுருக்கோம். இதுதான் மியூசியத்தோட பேக் சைடுங்க. காரில் போகும்போதே நான் வீடியோ எடுத்தேன். எவ்வளோ தூரத்துக்கு museum வருது பாருங்க. ரொம்ப பெரிய museum. அது உள்ளே போகிற சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு மேப்பே கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு உள்ளே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கறதுக்கு கண்டிப்பாக ஒரு நாள் ஆகிடும். ஸோ இதான் என்ட்ரன்ஸு. ஸோ நம்ம காரை பார்க் பண்ணிட்டு உள்ளே நடந்து போகலாம். இந்த museum பார்த்தீங்கன்னா எப்போதுமே கூட்டமாக தாங்க இருக்கும். வின்டராக இருக்கட்டும், சம்மராக இருக்கட்டும், எந்த சீசன் போனாலும் இந்த museum எப்போதுமே கூட்டமாக தான் இருக்கும். museum உள்ளே போகிறாங்களோ இல்லையோ எல்லாருமே இந்த பிரமிடை பார்க்குறதுக்கு வருவாங்க. எஜிப்தில் எப்படி அந்த pyramid ஃபேமஸோ அதே மாதிரி இந்த மியூசியத்தில் இந்த கிறிஸ்டல் pyramid ரொம்பவே ஃபேமஸ். இந்த pyramid ஃபேமஸ் ஆகிறதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா artist davinci தான் சொல்லணும். davinci வேற யாரும் இல்லைங்க, நம்ம மோனாலிசா பெயிண்டிங்கை வரைஞ்சவர் தான். இப்படி monalisa painting ரொம்ப ஃபேமஸோ, அதாவது இது சிரிக்குதா இல்லை சோகமாக இருக்கான்னு தெரியாத அளவுக்கு ஒரு பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. எப்படி அந்த மாதிரி ஃபேமஸான பெயிண்டிங் மாதிரி அவரோட இன்னொரு பெயிண்டிங்கான the last சப்பர்ன்ற பெயிண்டிங்கு ரொம்பவே ஃபேமஸ் ஆனதுங்க. அதாவது இயேசுவின் கடைசி விருந்து, அவர் இயேசு இறக்கிறதுக்கு முன்னாடி ஃபைனலாக அவங்களோட தூதுவர்களோட ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பெயிண்டிங் ஒன்று இருக்கும். அந்த பெயிண்டிங்கை வச்சு தான் இந்த பிரமிடே ஃபேமஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அது என்ன அப்படி ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, டாவின்சியோட பெயிண்டிங்கை வச்சு dan brown ன்ற ஒரு அமெரிக்க ரைட்டர் ஒரு ஸ்டோரி ஒன்று எழுதுறாரு. அதுபடி பார்த்தீங்கன்னா அது அவரை பொறுத்த வரைக்கும் அது உண்மைன்னு சொல்கிறாரு. சில பேர் அது கதைன்றாங்க. அப்படி என்னதான் சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இயேசுன்றவர் வந்து கடவுள் கிடையாது, அவர் நம்மள மாதிரி ஒரு நார்மலான மனுஷர் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த பெயிண்டிங்கில் இருக்கிற அந்த பக்கத்தில் ஒரு லேடி ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, அது அவரோட மனைவின்னும், அவங்க அந்த இயேசு இறக்குற தருணத்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னும், அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததுன்னும் இந்த மாதிரி நிறைய அந்த நாவலில் சொல்லியிருக்காரு. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இயேசுன்றவங்க கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு அப்படின்லாம் சொன்னால் இயேசுவை வழிபடுறவங்க குறைஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கொல்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆனால் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, அந்த மேரி மெக்டொனால்டை சேவ் பண்ணுறதுக்காக ப்ரைரி ஆஃப் சைனுன்ற ஒரு குரூப், அவங்க இறை நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை எல்லாத்தையும் சீக்ரெட்டாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க. அந்த டீம் பார்த்தீங்கன்னா மேரி மெக்டொனால்டை சேவ் பண்ணி தனியாக ஒரு இடத்துல வச்சு அவங்கள பாதுகாத்தாங்கன்னு, அதுக்கப்புறம் வர சந்ததிகளையும் அவங்கள பாதுகாத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதுதான் அந்த பெயிண்டிங்கில் சிம்பாலிக்காக davinci பெயிண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி இந்த dan brown ன்ற ஆத்தர் அவரோட நாவலில் எழுதியிருக்காரு. இந்த dan ப்ரௌனோட நாவலை பேஸ் பண்ணி தான் இந்த davinci code ன்ற மூவியே வந்திருக்கும். முடிஞ்சால் அந்த மூவியை மறக்காம பாருங்க. இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா மேரி மெக்டொனால்டோட சமாதியை கண்டுபிடிச்சி அதை எப்படியாவது இயேசுன்ற ஒரு கடவுள் தான், ஒரு மனுஷன்லாம் இல்லை, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக அந்த சமாதியை கண்டுபிடிச்சி அழிக்கிறதுக்காக ஒரு டீமும், இன்னொரு டீம் பார்த்தீங்கன்னா அந்த சமாதியை சேவ் பண்ணுறதுக்காக ஒரு டீமும் இருப்பாங்க.
அந்த மாதிரி அந்த சமாதி எங்கே தான் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிற மாதிரி விறுவிறுன்னு அந்த படம் போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனும் சரி கிளைமேக்ஸும் சரி இந்த மியூசியத்தில் தான் எடுத்திருப்பாங்க. மியூசிக் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு மர்டர் நடந்த மாதிரி காட்டியிருப்பாங்க. கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டலை சுற்றி தான் அந்த கிளைமேக்ஸ் சீனே ஓடிட்டுருக்கும். இந்த மாதிரி ஹாலிவுட் மூவிலாம் எடுத்த இடத்துக்கு நம்மளும் இருக்கோன்னும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் ஒரு வேளை உங்களுக்கு Paris போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இந்த மியூசியத்துக்கு போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிறிஸ்டலோட அடி சைடு பார்த்தீங்கன்னா மியூசியத்தோட என்ட்ரன்ஸில் போய் முடியும். அந்த பக்கம் ஒரு ஸ்டெப்ஸ் தெரியுது பார்த்தீங்களா? அந்த வெளியில் நிற்கிற லைனில் உள்ளவங்க எல்லாமே இது வழியாக தான் உள்ளே வருவாங்க. அங்கே டிக்கெட் செக் பண்ணுவாங்க, டிக்கெட் இருக்கா இல்லையான்னு. அதை செக் பண்ணிவிட்டு கீழே வந்தோன்னா இந்த மியூசியத்தோட என்ட்ரி இருக்கும். இங்கேருந்து ஒரு மேப் கொடுப்பாங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே போனீங்கன்னா எந்தெந்த பெயிண்டிங் எங்கெங்கே இருக்குன்ற மாதிரிலாம் நிறைய போட்டிருப்பாங்க. மேப்பை ஃபாலோ பண்ணிட்டு போனோன்னா மியூசியத்தை சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஃபாஸ்ட்டாகவும் சுற்றி பார்த்துடலாம். இதுதான் இன்சைடு மியூசியத்தோட அந்த நான் மேலேருந்து காமிச்சேன் இல்லையா அந்த பக்கம் இது. இங்கே வந்து ப்ளூ பிரிண்ட் மாதிரி உட்டில் செஞ்ச மாதிரி அந்த மியூசியத்தோட ஃபுல் வியூவையும் இங்கே கொடுத்துருக்காங்க. இது சும்மா நல்லா இருந்துச்சேன்னு நான் வீடியோ எடுத்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மியூசியத்தில் ஒவ்வொரு ஆர்டிஸ்டோட கேலரிக்குன்னு தனியாக ஒரு செக்ஷனே இருக்கும். டாவின்சிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபுல்லாக ஒரு ஆர்ட் கேலரி இருக்கும், davinci ஆர்ட் கேலரின்னு. அதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த லாஸ்ட் சப்பர்ன்ற பெயிண்டிங், monalisa painting, இன்னும் நிறையா இயேசு சம்மந்தப்பட்ட பெயிண்டிங்ஸ்லாம் கூட அங்கே இருக்கும். வெளியில் பார்த்தோம்ல ஒரு pyramid, அதை கூட அங்கே என்ட்ரன்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரிஜினல் மாதிரியே பண்ணி வச்சுருந்தாங்க. இது வழியாக அப்படியே கொஞ்சம் வெளில வந்தோம்னா பிரமிடோட எண்டு, அதாவது கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் நான் மேரி மெக்டனல்டோட சமாதி எங்கே இருக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கருத்து இருக்கும். ஸோ யாராக இருந்தால் என்ன, நல்லது பண்ணுற எல்லாருமே கடவுள் தான். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் Paris போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரமிடுக்கு போயிட்டு வாங்க, அதோட டிப்பையும் தொட்டு பார்த்துட்டு வாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.